وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1442 ஷாபான் மாதம் 13ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்முஹ்ஸின் அல்காஸிம் அவர்கள் தஸ்பீஹ் அல்லாஹ்வை புகழ்வதாகும், அது முஃமின்களுக்கு ஒரு அருளாகும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னிலும் தனது திருநாமங்களிலும் தனது பண்புகளிலும் முழுமையானவன் என்பதை அவன் அல் குர்ஆனிலே பல இடங்களிலே வர்ணித்து கூறுவதை காணலாம். அதே போல் எல்லா விதமான குறைகளை விட்டும் பரிசுத்தமானவன். அல்லாஹுக்கு பொருத்தமில்லாத எந்த செயல்பாடுகளுக்கும் அவன் உரித்தானவன் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கே உரிய அழகிய திருநாமங்கள், அழகிய உயர்ந்த பண்புகளை அல் குர்ஆனிலே உறுதிப்பட கூறியிருப்பதை காணலாம். அத்துடன் சேர்த்து தஸ்பீஹ் செய்வதை அல்லாஹ் இணைத்து கூறியிருக்கிறான். லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகான திருநாமங்கள் இருக்கின்றன. யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியிலுள்ள அனைத்தும் அவனை துதிக்கின்றன, தஸ்பீஹ் செய்கின்றன என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அஸ்ஸுபூஹ், அதாவது எல்லா விதமான கெட்ட விடயங்களை விட்டும் அவன் பரிசுத்தமானவன். சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துகிறேன் என்ற அந்த வார்த்தை அல்லாஹ் பரிசுத்தமானவன், தூய்மையானவன் என்ற பல பொருள்களை கொண்டதாக இருக்கிறது. எல்லா விதமான குறைகளை விட்டும் அவன் முழுமையானவன். அவனுக்கு மனைவி கிடையாது, குழந்தைகள் கிடையாது, தாய் தந்தையினர் கிடையாது. அதே போல் அவனுக்கு இயலாமை, மரணம், தூக்கம் போன்ற எதுவும் கிடையாது என்பதை அல் குர்ஆன் ஒட்டுமொத்தமாக மறுத்தளிக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள் அவனது பண்புகளுக்கு மாற்றமாக முரண்படக்கூடிய எல்லா விடயங்களையும் அது மறுதளிக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னையே புகழ்ந்து கூறுவதை அல் குர்ஆனிலே பல இடங்களில் அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அதே போல் இணை வைப்பவர்கள், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்களுடைய அனைத்து இணை வைப்பை விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று அல் குர்ஆனிலே தொடராக கூறிக்கொண்டிருக்கிறான். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். அவர்கள் வர்ணிக்கக்கூடிய அந்த வர்ணனைகளை விட்டும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தூய்மையானவன், பரிசுத்தமானவன் என்ற பல விடயங்களை அல் குர்ஆன் தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கிறது. இந்த தஸ்பீஹை பொறுத்தவரையிலே அல் குர்ஆனிலே தன்னை தஸ்பீஹ் செய்வதை பற்றி வரக்கூடிய 17 சூறாக்கள் அல் குர்ஆனிலே ஆரம்பமாக ஆரம்பிப்பதை காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வதவக்கல் அலல் ஹய்யில் லதீ லா யமூத், மரணிக்காத நிரந்தரமாக இருக்கக்கூடிய அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டுங்கள், அவனுடைய புகழை கொண்டு அவனை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வது, அவனை துதிப்பது எல்லா விதமான புகழ்களை கூறக்கூடிய வார்த்தையாக அது அமைந்திருக்கிறது. அந்த சுபஹான் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தனது நேசர்கள், தனது நல்லடியார்கள் அவனை நெருங்குவதற்காக கூறக்கூடிய வார்த்தையாக அல்லாஹ் அதனை ஆக்கி வைத்திருக்கின்றான். நபி அவர்களிடத்திலே கேட்கப்படுகின்றது, வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை எது என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா வானவர்களான மலக்குமார்களுக்கும் தனது அடியார்களுக்கும் தெரிவு செய்த வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற வார்த்தையாகும் என்ற தஸ்பீஹை நபி அவர்கள் கூறுகிறார்கள். இது முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவுடைய அரிசை சுமந்திருக்கக்கூடிய வானவர்கள் எல்லாம் அந்த அரிசை சூழ்ந்து கொண்டு யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், தனது ரப்புடைய புகழ் மாலையை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள், தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள். வானவர்கள் எல்லாம் அந்த அல்லாஹ்வை தொடராக புகழ்ந்த வண்ணமே இருப்பார்கள். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஒவ்வொரு வானவர்களுக்கும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நிறைவேற்றுவதுடன் இந்த தஸ்பீகை இரவு பகலாக தொடர்ந்த வண்ணம் அவர்கள் தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வ இன்னா லனஹ்னுல் முஸப்பிஹூன் என்று வானவர்கள் கூறுவார்கள். நாம் அல்லாஹ்வை துதித்தவர்களாக, துதி செய்பவர்களாக இருக்கின்றோம் என்று வானவர்கள் கூறுவார்கள். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனுடைய கட்டளைகளை எல்லாம் வானத்திலிருந்து கட்டளைகள் வருகின்ற போதெல்லாம் இந்த மலக்குமார்கள் உலகத்திலே பறந்து திரிந்து அவர்கள் இந்த தஸ்பீகளை எத்தி வைப்பார்கள். அல்லாஹுடைய மகிமையை புகழுவார்கள். அவர்களுடைய நாவிலே சதாவும் இந்த தஸ்பீஹ் இருந்த வண்ணமே இருக்கும். அது மாத்திரமல்ல, பூமி வானங்களில் உள்ள அனைத்து விடயங்களும் அல்லாஹுவை பரிசுத்தப்படுத்துகின்றன.
அல்லாஹுடைய வல்லமையையும் அவனது ஆற்றலையும் தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்கின்றன. அதே போல் படைப்பினங்களிலே மிகவும் சிறந்த படைப்பினங்களாக இருக்கக்கூடிய தூதர்கள், அதாவது அல்லாஹ்விடத்திலிருந்து தூதுத்துவத்தை பெற்று தனது சமுதாயத்தினர்களுக்கு போதிக்கக்கூடிய அந்த ரசூல்மார்கள் எல்லாம் அல்லாஹை துதித்துக் கொண்டே இருப்பார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனுக்கு போதனை செய்கின்ற போது, ஃபிர்அவுனுக்கு அழைப்பு பணியை ஈடுபடுகின்ற போது அல்லாஹ்விடத்திலே வேண்டுகிறார்கள், எனக்கு துணையாக எனது குடும்பத்தில் ஒருவரை உதவியாளராக ஆக்குவாயாக, எனது சகோதரன் ஹாரூனை எனக்கு தோழராக ஆக்குவாயாக, எனது பலத்தை அதன் மூலமாக உறுதிப்படுத்துவாயாக, எனது கர்மங்களை அதனூடாக கூட்டாக்கி வைப்பாயாக என்று கூறிவிட்டு கூறுகிறார்கள். கை நுசப்பிஹக கசீரா, உன்னை அதிகமாக தஸ்பீஹ் செய்வதற்காக, வனதுகுரக கசீரா, உன்னை அதிகமாக நினைவு கூறுவதற்காக இவ்வாறு ஆக்கி தருவாயாக என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனக்கு யஹ்யா என்ற குழந்தை அங்கே நன்மாராயம் கூறப்படுகின்ற போது அவர்கள் அல்லாஹை துதிக்கின்றார்கள், அல்லாஹுக்கு நன்றி கூறுகிறார்கள். வதுகுர் ரப்பக கசீரா வஸப்பிஹ் பில் அஷிய்யி வல் இப்கார், காலை மாலையிலும் அல்லாஹை துதிப்பீராக என்று அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதே போன்று அவர்கள் தொழுத இடத்திலிருந்தே வெளியே வந்து மக்களுக்கு கூறினார்கள், காலையிலும் மாலையிலும் அல்லாஹை துதிப்பீர்களாக என்று அவர்கள் மக்களுக்கு போதனை செய்தார்கள். அதே போல் மார்க்கத்தை படித்த அறிஞர்கள், உலமாக்கள் எல்லாம் அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துவதற்காக அல்லாஹுக்கு எந்த குறைகளையும் ஒப்புவிக்காமல் அவர்களை தொடராக துதித்துக் கொண்டே இருப்பார்கள் அறிஞர்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றான், காலை மாலையிலும் சூரியன் உதித்த நேரத்தில் மறைகின்ற நேரத்திலும் அல்லாஹ்வை துதிப்பீராக என்று இந்த தஸ்பீஹை அல்லாஹ் ஏவிக்கொண்டே இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த தஸ்பீஹுடைய மகிமை காரணமாக அதனுடைய முக்கியத்துவம் கருதி மக்கள் எல்லாம் இந்த தூதுத்துவ செய்திகளை அவர்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த உயரிய நோக்கங்களில் ஒரு நோக்கமாக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதும் அமைந்திருக்கின்றது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் ஃபத்ஹில் 8வது வசனம் முதல் 9வது வசனத்திலே இவ்வாறு கூறுகிறான். இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா லிதுமினூ பில்லாஹி வ ரசூலிஹி வ துஅஸ்ஸிரூஹு வ துவக்கிரூஹு வ துஸப்பிஹூஹு புக்ரதன் வ அஸீலா உன்னை காலையிலும் மாலையும் துதிப்பதற்காக ஆக்கியிருக்கின்றோம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்களுக்கும் காலை மாலையில் தன்னை துதிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். இறை நேசர்கள், அல்லாஹ்வை விசுவாசம் கொண்ட முஃமின்கள் எல்லாம் அல்லாஹுடைய வார்த்தைகளை கேட்கின்ற போதெல்லாம் அவர்கள் சுஜூதிலே அல்லாஹுக்கு அடிபணிந்து அங்கே சிரம் சாய்ப்பார்கள், பெருமை அடிக்க மாட்டார்கள். உலகத்திலே உள்ள அனைத்து படைப்பினங்களும் அவரவர்களுடைய நிலையிலிருந்து படைத்தவனை துதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இடி மின்னல் கூட அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது, வானவர்கள் தஸ்பீஹ் செய்கிறார்கள், பறவைகள் மலைகள் எல்லாம் படைத்தவனான அல்லாஹை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். பூமியிலே ஊர்ந்து தெரியக்கூடிய இந்த எறும்புகள் கூட அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கிறது. அன்பார்ந்தவர்களே, பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு படைப்பினங்களும் அல்லாஹுடைய புனிதத்துவத்தையும் அவனுடைய முழுமைத்துவத்தையும் பரம் சாட்டி அல்லாஹுவை துதித்துக் கொண்டே இருக்கின்றன, தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கின்றன என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே பல இடங்களில் கூறிக்கொண்டே இருக்கின்றான். உலகத்திலே எந்த படைப்பும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யாமல் இல்லை என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனங்களூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போல் படைப்பினங்கள் தஸ்பீஹ் செய்யக்கூடிய அந்த சத்தத்தை அல்லாஹ் நாடியவர்களுக்கு அதனை கேட்கக்கூடிய வல்லமையையும் கொடுத்திருக்கின்றான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் நபி அவர்களிடம் உணவருந்திக் கொண்டிருந்தோம், அங்கே சாப்பிடக்கூடிய அந்த விடயங்கள் தஸ்பீஹ் செய்வதை நாங்கள் கேட்டோம் என்ற செய்தியை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். இது திருமிதியிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வை மகிமைப்படுத்தி அவனுடைய வல்லமைகளை போற்றி தஸ்பீஹ் செய்ய வேண்டும், பெருமை அடிக்க கூடாது என்பதை அல்லாஹ் ஒவ்வொரு அடியார்களிடத்திலும் வேண்டிக் கொண்டே இருக்கின்றான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே தனது பரிசுத்தத்தை அவனது தனித்துவத்தை அல்லாஹ் துதித்து கூறுவதை பல இடங்களிலே காணலாம். ஃபசுப்ஹானல்லாஹி ஹீன தும்சூன வஹீன துஸ்பிஹூன். நீங்கள் காலையாகின்ற போதும் மாலையாகின்ற போதும் அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்துங்கள், அவன் தூய்மையானவன் என்பதை கூறுங்கள் என்று அல் குர்ஆன் கட்டளையிட்டுக் கொண்டே இருக்கிறது. நாம் மறுமைக்காக கட்டுச்சாதனங்களை ஏற்பாடு செய்யக்கூடியவைகள் சிறந்த ஒரு விடயமாக இந்த தஸ்பீஹ் அமைந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவன் ஒரு மனிதன் காலையாகின்ற போதோ அதே போல் மாலையாகின்ற போதோ சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று 100 முறைகள் கூறுகிறார்களோ, நாளை மறுமையிலே இவரை போன்று சிறப்பான நன்மைகளை கொண்டு வரக்கூடியவர் வேறு யாரும் இருக்க மாட்டார். அதனை விட அதிகமாக கூறியவர் தான் அதிகமான சிறப்புகளை கொண்டு வருவார் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அல்லாஹுடைய இல்லங்களாகிய பள்ளி வாயில்கள் அல்லாஹ்வை அவனுடைய திருநாமங்கள் உயர்த்தப்படுவதற்காகவும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதற்காகவும் பள்ளி வாயில்கள் ஆக்கப்பட்டிருக்கின்றன. தொழுகைகளை எடுத்துக்கொண்டால் தொழுகையின் ஆரம்பத்தில் ருக்குவிலே, சுஜூதிலே, அனைத்து நிலைகளிலும் இந்த தஸ்பீஹை சொல்ல வேண்டும், தஸ்பீஹை செய்ய வேண்டும் என்று நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, தொழுகை முடிந்ததற்கு பின்னால் சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் போன்ற இந்த திக்ருகளை கூறுமாறு இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை எடுத்துக்கொண்டால் வாழ்வு முழுமையாக தஸ்பீஹாகத்தான் அமைந்திருக்கிறது. அல் குர்ஆனை ஓதுகின்ற போது, அல்லாஹுடைய வல்லமைகள் வருகின்ற போதெல்லாம் சுபஹான் அல்லாஹ் என்று தஸ்பீஹ் செய்வார்கள். இரவு வேளையிலே அவர்கள் நடுநிசையிலே அல்லாஹை தொழுவதற்காக எழும்புகின்ற போது அந்த இரவு தொழுகையிலே, ருக்கூயிலே, சுஜூதிலே நீண்ட நேரங்கள் தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போல் அல்லாஹுக்கு பொருத்தமற்ற விடயங்கள் காதுக்கு எட்டுகின்ற போது அவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ருபூபியத்துக்கு மாற்றமான விடயங்கள் கூறப்படுகின்ற போதெல்லாம் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வார்கள். இது மாற்றமான விடயம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் அடிக்கடி இந்த தஸ்பீஹை செய்வார்கள். அந்த நேரத்திலே சஹாபாக்கள் நபி அவர்களுடைய முகத்தை பார்த்து அந்த வார்த்தையினூடாக இது பொருத்தமற்ற விடயம் என்பதை உணரக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, வாகனங்களிலே பிரயாணம் போகின்ற போது அவர்கள் தஸ்பீஹ் செய்வார்கள். வாகனத்தை விட்டு இறங்குகின்ற போது அல்லது மலையிலிருந்து கீழ் நோக்கி பள்ளத்திலே இறங்குகின்ற போது, பள்ளத்தாக்குகளிலே செல்கின்ற போது சுபஹான் அல்லாஹ் என்று தஸ்பீஹ் செய்வார்கள். அபூர்வமான ஆச்சரியமான விடயங்களை பார்க்கின்ற போது தஸ்பீஹ் செய்வார்கள். இரவு வேளையிலே படுக்கைக்காக வந்தால் சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற இந்த தஸ்பீஹ்களை 33 முறை, 33 முறை, 33 முறை கூறக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். நபிமார்கள் எல்லாம் எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள், அனர்த்தங்களுக்கு ஆளாகின்ற போதெல்லாம் அவர்கள் இந்த தஸ்பீஹை, அல்லாஹ்வை துதிப்பதை அதிகமாக்கி கொண்டார்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மீனுடைய வயிற்றிலே இருக்கின்ற போது அல்லாஹுவை ஒருமைப்படுத்தி தஸ்பீஹ் செய்ததின் காரணமாக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்ததன் காரணமாக அந்த மீனுடைய வயிற்றிலிருந்து பாதுகாப்பு பெற்றார்கள். அல்லாஹ் பாதுகாப்பை கொடுத்தான். அவர்கள் தஸ்பீஹ் செய்யாமல் இருந்திருந்தால் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன், மறுமை நாள் வரை அவர்கள் மீனுடைய வயிற்றிலே இருந்திருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹை தரிசிக்க சென்ற சமயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே தோன்றிய போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நடந்த சம்பவம் நமக்கு தெரியும். அந்த நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், சுப்ஹானக், உன்னை நான் தூய்மைப்படுத்துகிறேன். துபுது இலைக வ அன அவ்வலுல் முஃமினீன், நான் உன்னிடத்திலே தௌபா செய்து மீளுகிறேன், நான் முஃமின்களில் முதன்மையானவனாக இருக்கின்றேன் என்று அல்லாஹ்விடத்திலே கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, உலகத்திலே இந்த பிரபஞ்சத்திலே அந்த சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகணம் ஏற்படும் போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சத்தின் காரணமாக பயந்தவர்களாக தொழுகைக்காக விரைந்து செல்வார்கள். அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள், தஸ்பீஹ் செய்வார்கள். எதுவரைக்கும் என்றால் அந்த கிரகணங்கள் நீங்கும் வரும் வரை அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லொன்னா துன்பங்கள் கொடுக்கப்படுகின்ற போதெல்லாம் நபி அவர்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக தஸ்பீஹ் செய்தார்கள். ஃபஸ்பிர் அலா மா யகூலூன், அல்லாஹ் கூறுகிறான், அவர்கள் கூறக்கூடிய விடயங்களின் மீது நீங்கள் பொறுமையாக இருப்பீராக. வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக கப்ல துலூஇ ஷம்ஸி வ கப்ல குரூபிஹா, சூரியன் உதிப்பதற்கு முன்னாலும் அது மறைவதற்கு முன்னாலும் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டே இருப்பீராக என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் கவலைகள், உள்ளத்திலே நெருக்கங்கள் ஏற்படுகின்ற போதெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகின்றான், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்கள், உனது உள்ளம் நெருக்கத்திலே இருக்கிறது, அவர்கள் கூறக்கூடிய அந்த தாங்க முடியாத வார்த்தையினூடாக உங்களது உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வகும் மினஸ் சாஜிதீன், அல்லாஹ்வை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்து அல்லாஹுக்கு சிரம் சாய்க்கக்கூடியவர்களாக இருங்கள் என்று அல் குர்ஆன் கட்டளையிடுகின்றது. அது மாத்திரமல்ல, இந்த தஸ்பீஹ் செய்வதென்பது அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு வார்த்தையாக அமைந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல அன்பார்ந்தவர்களே, உடலுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய ஒரு சக்தியாகவும் இந்த தஸ்பீஹ் அமைந்திருக்கிறது. அருமை நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டு வேலையின் கடுமை காரணமாக, அவர்களுடைய சிரமத்தின் காரணமாக அவர்கள் ஒரு வேலையாளனை பணியாளனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முறையிட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த வலிகளை தாங்கக்கூடிய சக்தியாக எதனை கற்றுக் கொடுத்தார்கள்? நீங்கள் தஸ்பீஹை செய்யுங்கள், தக்பீரை சொல்லுங்கள், தஹ்மீதை செய்யுங்கள், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்பதை சொல்லுங்கள், உங்களது உடலுக்கு வலிமை வரும், சக்தி வரும் என்று நபி அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒரு அடியான் உலகத்திலே ஒன்று கூடல் சேர்ந்திருக்கின்ற போது ஒன்று கூடி பிரிகின்ற வேளையிலே அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்த நிலையிலே பிரிந்து செல்வோம் என்றால் அந்த இடத்திலே ஏற்பட்ட பாவங்களுக்கு குற்றப்பரிகாரமாக அமைகிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மஜ்லிஸை விட்டு பிரிந்து செல்கின்ற போது சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக் என்ற வார்த்தையை யார் கூறுகிறார்களோ அவர்கள் அந்த இடத்திலே அந்த மஜ்லிஸிலே இருந்து செய்த பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அது அமையும் என்று இந்த தஸ்பீகை நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை சமூகத்துக்கு எத்தி வைத்ததற்கு பின்னால் அங்கே அவர்கள் அதிகமாக தஸ்பீஹ் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும் என்றால், வரஐத அன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, மக்கள் எல்லாம் மார்க்கத்திலே கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீங்கள் கண்டால், இந்த நேரத்திலே சந்தோஷத்தின் உச்சகட்டத்திலே இருக்கின்ற வேளையிலே அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, உனது ரப்பை நீ துதிப்பீராக, வஸ்தக்ஃபிருஹு, அவனுடைய பாவ மன்னிப்பு கோருவீராக, இன்னஹு கான தவ்வாபா, நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவன் என்ற அந்த இதா ஜா நஸ்ருல்லாஹ் என்ற அந்த சூராவை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், இந்த சூரா இறங்கியதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த தொழுகையிலும் இந்த தஸ்பீகை அவர்கள் விட்டுவிடவில்லை, தொடராக கூறுவார்கள், சுப்ஹானக ரப்பினா சுப்ஹானக ரப்பனா வ பிஹம்திக் அல்லாஹும்ம இக்ஃபிர்லி என்று தொடராக ஒவ்வொரு தொழுகையிலும் கூறக்கூடியவர்களாக நபி அவர்கள் இருந்தார்கள் என்று அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இந்த தஸ்பீஹ் என்பது உலகத்தை விட்டு பிரிவதுடன் அது நின்று விட மாட்டாது, தொடராக மறுமையிலும் இந்த தஸ்பீஹ் இருக்கத்தான் போகிறது. நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவர்களிடத்திலே கேட்பான், என்னை தவிர்த்து நீங்களா அவர்களை வணங்கச் சொன்னீர்கள் என்று கேட்டபோது வானவர்கள் கூறுவார்கள், காலு சுப்ஹானக் யா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன் என்று அல்லாஹ்வை துதிப்பார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் கேட்பான், வஇது கால யா ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவே, அஅன்த குல்த லின்னாஸி இத்தகிதூனி வ உம்மிய இலாஹைன், உன்னையும் உனது தாயையும் இரண்டு கடவுளாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று நீ கூறினீரா என்று கேட்டபோது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுவார்கள், சுப்ஹானக், உன்னை தூய்மைப்படுத்துகிறேன், நீ பரிசுத்தமானவன் என்று இந்த தஸ்பீகை தான் கூறுவார்கள். இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே படைப்பினங்களுக்கு மத்தியிலே அந்த தீர்ப்பு வழங்குகின்ற அந்த வேளையிலே சுவர்க்கம் நுழையக்கூடியவர்கள் நரகத்தில் நுழையக்கூடியவர்கள் யார் என்ற அந்த நிலை வருகின்ற அந்த வேளையிலே வானவர்கள் எல்லாம் அந்த நேரத்திலே அல்லாஹ்வை துதித்துக் கொண்டே இருப்பார்கள். அரிசை சூழ உள்ளவர்கள் எல்லாம் அல்லாஹ்வை துதிப்பார்கள், தஸ்பீஹ் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, சுவர்க்கத்திலே நுழையக்கூடிய அந்த சுவர்க்கவாதிகள் கூட அவர்களுடைய முதலாவது வார்த்தை தஸ்பீஹாகத்தான் அமைந்திருக்கும்.
ஃபீஹா, அவர்களுடைய முதலாவது பிரார்த்தனையாக இருக்கக்கூடியதும் சுப்ஹானகல்லாஹும்ம வ தஹிய்யத்துஹும் ஃபீஹா சலாம். அங்கே அல்லாஹ்வை துதிப்பார்கள், தஸ்பீஹ் செய்வார்கள். சுவர்க்கத்திலே அவர்கள் நிலையாக நுழைந்து விட்டதற்கு பின்னாலும் இந்த தஸ்பீகை தொடர்ந்த வண்ணம் கூறிக்கொண்டே இருப்பார்கள். முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு செய்தியிலே சுவர்க்கவாதிகள் அதாவது ஒவ்வொரு மூச்சு விடுகின்ற போது அவ்வாறு மூச்சு விடுகின்ற அளவுக்கு தஸ்பீகை கூறிக்கொண்டே இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் பரிசுத்தமானவன், அவன் தூய்மையானவன், புகழுக்குரியவன், வல்லமையுள்ளவன். அவனை துதிக்கின்ற போதோ அவனை போற்றுகின்ற போதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போற்றக்கூடியவர்களை துதிக்கக்கூடியவர்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அனைத்து புகழுக்கும் வல்லமையானவனாக, தகுதியானவனாக, உரித்தானவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அனைத்து குறைகளை விட்டும் பரிசுத்தமானவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த தஸ்பீகை அதிகம் அதிகமாக நாம் கூறுவதோடு அல்லாஹுடைய குறைகள் சம்பந்தமாக கூறப்படக்கூடிய, அல்லாஹ்வை கோபிக்க வைக்கக்கூடிய எல்லா விதமான விடயங்களை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நமது வார்த்தைகள், நடவடிக்கைகள், செயற்பாடுகள் அல்லாஹுடைய பண்புகளுக்கு, அவனது திருநாமங்களுக்கு மாற்றமாக எந்த விடயத்திலும் வந்துவிடக்கூடாது. எனவே அல்லாஹை புகழக்கூடிய விதமாக நமது வார்த்தைகள், நமது செயல்பாடுகள் எல்லா நேரங்களிலும் அமைவதற்கு நாம் நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தஸ்பீஹ் என்பது அல்லாஹுக்கே உரிய ஒரு விடயமாக இருக்கிறது. அவன் இந்த தஸ்பீஹின் ஊடாக யாரெல்லாம் அல்லாஹ்வை துதிக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளம் உயிர் பெறுகின்றது, உயிரோட்டமாக மாறுகிறது. அவர்கள் அந்த ஏகத்துவத்தை, அந்த தௌஹீதை நிலைநாட்டுவதற்கு இந்த தஸ்பீஹ் ஒரு காரணமாக அமைவதோடு அவர்களுடைய நன்மைகள் பல மடங்காக கிடைக்கப்படுகின்றன. ஒரு தஸ்பீஹ் செய்கின்ற போது, ஒரே ஒரு தஸ்பீஹ் செய்கின்ற போது அவனுக்கு 10 நன்மைகள் எழுதப்படுகின்றன, 10 பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கின்றார்கள், உங்களில் ஒருவர் ஒரு நாளைக்கு 1000 நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டபோது சஹாபாக்கள் கேட்டார்கள், எவ்வாறு நாங்கள் 1000 நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஆச்சரியமாக நபி அவர்களிடத்திலே கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் ஒருவர் ஒரு நாளைக்கு 100 தஸ்பீஹ்களை செய்கிறாரோ அவருக்கு 1000 நன்மைகள் எழுதப்படுகின்றன, 1000 பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபி அவர்கள் பதிலளித்தார்கள். இது முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தஸ்பீஹை, தஹ்மீதை அவன் விரும்புகிறான். நாளை மறுமையிலே நன்மை தீமைகள் நெருக்கப்படுகின்ற அந்த தராசிலே இந்த தஸ்பீஹ்கள் எல்லாம் மிகவும் கனதியானதாக, வலிமை மிக்கதாக இருக்கும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், நாவுக்கு இலகுவான இரண்டு வார்த்தைகள், மீசானிலே மிகவும் கனதையான இரண்டு வார்த்தைகள், அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான இரண்டு வார்த்தைகள், அதுதான் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதனுடைய கனதியை பொறுத்தவரையிலே அது மிகவும் கனதி மிக்கதாக வலிமை மிக்கதாக இருக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது வானங்கள் பூமிகள் நிரம்பும் அளவுக்கு வலிமையுடையதாக சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தைகள் மிகவும் பிரமாண்டமான வலிமை மிக்கதாக இருக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இந்த வார்த்தைகள் பாவங்களை மன்னிக்கச் செய்யும். எத்தனை பாவங்கள் அதிகமாக இருந்தாலும் அதற்கு குற்ற பரிகாரமாக இந்த தஸ்பீகள் அமையும் என்பதை நபி அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள். யார் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்று 100 விடுத்தங்கள் கூறுகிறாரோ அவருடைய பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் அது மன்னிக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றுதான் இந்த தஸ்பீஹ் செய்யக்கூடிய இந்த விடயம் நாம் தர்மங்கள் செய்வதற்கு ஈடாக அமைகிறது. ஒவ்வொரு தஸ்பீகும் ஒரு சதக்காவாக தர்மமாக கருதப்படுகின்றது. எந்த ஒரு மனிதன் தொடராக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றானோ, அவனது நாவு அதற்கு பழக்கப்படுகின்றதோ, இவைகளெல்லாம் தொடராக ஜிஹாது செய்யக்கூடிய அல்லாஹுக்கு வணக்கம் செலுத்தக்கூடியவர்கள் போன்ற ஒரு நிலைக்கு அவர்கள் மாற்றம் வருவதற்கு இந்த தஸ்பீஹ் ஒரு காரணமாக அமையப்பெறும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சுபஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்திலே அமர்ந்து அவர்கள் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டே இருந்தார்கள். நபி அவர்கள் வெளியில் சென்று மீண்டு வருகின்ற போது அதே இடத்திலே ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டிருந்த போது அவரை பார்த்து கூறுகின்றார், நீ இவ்வளவு நேரம் செய்த தஸ்பீகளை விட நான் கூறக்கூடிய இந்த 4 வார்த்தைகளை கொண்ட இந்த வார்த்தையை நீ 3 முறை கூறினால் அவைகளுக்கு அது ஈடாகும் என்று ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அதுதான் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த தஸ்பீஹ் மிக வலிமை மிக்கது என்பதை நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். யார் அதிகமாக தஸ்பீஹ் செய்கிறார்களோ அல்லாஹ்விடத்திலே ஈடேற்றம் பெற்றவர்களாக, அல்லாஹ்விடத்திலே மிகவும் நெருக்கமானவர்களாக, மிகவும் மகிழ்ச்சிக்குரியவர்களாக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அல்லாஹ்வை துதிப்பது என்பது ஒரு வணக்கமாகும். காலை மாலையிலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை புகழ வேண்டும், துதிக்க வேண்டும். உலகத்திலே உள்ள பிரபஞ்சத்திலே உள்ள அனைத்து படைப்பினங்களும் அல்லாஹ்வை துதித்துக் கொண்டே இருக்கிறது. எனவே நாமும் அல்லாஹ்வை காலையிலும் மாலையிலும் எல்லா நிலைகளிலும் முறையாக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அரவணைப்பையும் அவனது பாவ மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக.